வணக்கம். பொதுவாக எனக்கு மேடையில் பேச வராது. அதுவும் இன்னைக்கு ரொம்ப நெகிழ்வான இது இருக்கிறேன். ஏன்னா பாராட்டுகள் எவ்வளோ கிடைக்கலாம், வந்து உலகத்தின் எல்லா திசைக்கும் சென்று எல்லா விருதுகளையும் வாங்கலாம். ஆனால் இப்படி ஒரு பாராட்டுக்கும் இப்படி ஒரு விருதுக்கும் ஈடவே ஆகாது. இந்த மேடையில் என்னுடைய மொழிபெயர்ப்புகளை குறித்து திரு எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் வந்து உயிர்மை பத்திரிகையில் வந்து ரெண்டு வரி எழுதினார். இன்னைக்கு வரைக்கும் அந்த வரிகளுக்கு நான் அவருக்கு வந்து நன்றி சொல்வதற்கான மேடையே கிடைக்கல. இந்த மேடையை நான் அதுக்கு நான் பயன்படுத்திக்கிறேன். நன்றி சார். பாராட்டுகள் யாருக்கிட்ட இருந்து வருதுங்கிறது ரொம்ப முக்கியம். வந்து வந்து பெரியார் பெரியார் என்று சொல்ல கேட்டாலே இன்னைக்கு கொலை நடுங்குது இல்லையா? அந்த பெரியாருடைய பேரில் கிடைக்கக்கூடிய அந்த விருது என் வாழ்நாளில் மிக முக்கியமான ஒரு பொக்கிஷமாக நான் நினைக்கிறேன். தொடர்ந்து இன்னும் காத்திரமாக இயங்க வேண்டும் என்கிற உத்வேகத்தை தந்திருக்கிறது. ஒரு விஷயம் சமீப காலமாக நம்ம இந்த கூட்டத்தின் மூலமாகவும் சரி, சிம்பு சார், இன்னும் இருக்கக்கூடிய இளைஞர்கள் நிறைய பேர் இன்னைக்கு திரைத்துறையில் வந்து பெரியார் கொள்கையை பேசுவதன் வழியாக ஒரு விஷயம் ரொம்ப தெளிவாக தெரியுது. ஏன்னா எல்லா கொள்கையையும் எல்லா தலைவர்களையும் தனதாக்கிக்க முயற்சி பண்ணிகிட்டே இருக்குது இந்துத்துவா. ஆனால் ஒருபோதும் தனதாக்க முடியாத ஒரே தலைவர் பெரியார் தான். வந்து வந்து எல்லா இடங்கள்லையும் கலவரங்களை உருவாக்கி பிணங்கள் மேல் பிணங்களின் மேல் ஏறி நின்ற அதிகாரத்தை கைப்பற்றி ஆட்சி செய்தவர்கள் ஒருபோதும் தமிழ்நாட்டிற்குள் நுழையவே முடியாது. அதற்கு காரணம் thanthai periyar மூட்டிய தீ. அது ஒரு அரணாக நின்று பாதுகாத்து நம்மளை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறது. இந்த இந்த விருது வந்து ஆக்சுவலி என்னோடய ஃபேமிலியிலேருந்து வந்திருக்காங்க. என்னோடய மனைவி மகள்லாம் வந்திருக்கிறாங்க. இது ரொம்ப நம்பிக்கையை கொடுத்துருக்கோம். ஏன்னா இது வந்து மற்ற எல்லா விருதுகளையும் போல இல்லை. கொஞ்சம் சமரசங்களோட தான் இயங்கியிருக்கிறேன், அது உண்மை. ஆனால் வந்து இந்த விருதுக்கு பிறகு இன்னும் தீவிரமாக சமரசமே ஆக வேண்டாம் அப்படிங்கிறதுக்கான நம்பிக்கையை இந்த விருது கொடுத்துருக்கு, உத்வேகத்தை கொடுத்துருக்கு. இன்னும் சொல்லப்போனால் வந்து கடந்த காலங்களில் விழித்திரு படம் வந்து ஒரு பெருமழையில் ரிலீஸ் ஆச்சு. அது ஒரு அப்படியான ஒரு பொருளா பெரிய பொருளாதார இழப்பில் இருந்துகிட்டு இருக்கக்கூடிய எனக்கு வந்து இந்த விருது பெரிய நம்பிக்கையை கொடுத்துருக்கு. இன்னும் நம்ம ரொம்ப தூரம் போகலாம் பெரியாரோட சிந்தனையை மனதில் கொண்டு அப்படிங்கிறத கொடுத்துருக்கு. இதற்கு பின்னாடி இருந்து இந்த விழாவை மிக சிறப்பாக தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் ஐயா அவர்களுக்கு மீண்டும் நன்றி. எல்லோருக்கும் நன்றி. வணக்கம்.